சென்னை மாநகராட்சியின் தூய்மை பணியாளர்கள் நள்ளிரவுல போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது தேவைதானா? உண்மையான கூலிகள் விசஸ் நடிப்பு கூலிகள். DMK செஞ்சது சரியா தப்பா? வாங்க அலசி ஆராயலாம். ஹாய் மக்களே, இந்த சமூகத்துல ஒரு சில நிகழ்வுகள் ஏதாச்சும் எப்பயாவது நடக்கும். ஆனா அப்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது அதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் சூழல், யதார்த்தமா நடக்கக்கூடிய அந்த சூழலுடைய பின்னணி, அந்த பிரச்சனையோட பின்னணியை பத்தி நம்ம பெருசா சர்ச்சையை ஏற்படுத்தும், நிறைய விவாதங்களை கிளப்போம். அப்படி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விவாதத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போறோம். தூய்மை பணியாளருடைய போராட்டம் ஒருபுறம் இரவு முழுவதும் நீடித்த போராட்டத்திற்கு பிறகு சென்னை மாநகராட்சியின் தூய்மை பணியாளர்கள் மிட் நைட்ல அதிரடியாக கைது செய்யப்படுறாங்க. மறுபுறம் அதே நேரத்துல முதலமைச்சர் MK Stalin நடிகர் ரஜினிகாந்த் நடித்த கூலி படத்தை பார்த்து ரசிக்கிறார். இந்த இரண்டு நிகழ்வுகளும் சமூக வலைதளங்கள்ல, அரசியல் வட்டாரங்கள்ல மிக கடுமையான விமர்சனங்களை எழுப்பியிருக்கு. உண்மையான கூலிகள் விசஸ் திரைப்பட கூலிகள், இந்த முரண்பாட்டின் மைய புள்ளி கூலி அப்படிங்கிற ஒரு சொல்லுதான். அந்த கூலிங்கிற அர்த்தத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இன்னைக்கு பேசும் பொருளா மாறி இருக்கு. ஒரு பக்கம் அடிப்படை ஊதியம், பணி பாதுகாப்பு, பணி நீக்கம் போன்ற நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடக்கூடிய உண்மையான சென்னை மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள். மறுபுறத்துல அதே கூலி அப்படிங்கிற பேர்ல உருவாகி இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான திரைப்படத்தோட ரிலீஸ். அரசுக்கு ஆதரவான தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, சட்டவிரோதமாக சாலை மறியல்ல ஈடுபட்டவர்களை தான் போலீசார் கைது பண்ணியிருக்காங்க, இது இயல்பான நடவடிக்கை தானே அப்படின்னு வாதாடுறாங்க. ஆனா எதிர்கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் ஒரு படத்தோட பேர்ல இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய கஷ்டங்களை பார்த்து ரசிக்கக்கூடிய முதலமைச்சர் நிஜ வாழ்க்கையில அதே தொழிலாளர்களுடைய போராட்டங்களை கண்டுகொள்ளாம இருக்கிறது ஏன் அப்படின்னு பகிரங்கமா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த நிலைப்பாடு அரசுடைய இரட்டை முகத்தை காட்டுறதா இருக்கு அப்படின்னு பலரும் எதிர்மறையா அரச, தமிழக அரச, DMK அரச மிக கடுமையா சாடி இருக்காங்க. திரைப்படங்களும் நிஜ வாழ்க்கையும் முதலமைச்சர்கள் திரைப்படங்களை பார்ப்பது அப்படிங்கிறது யதார்த்தமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா ஒரு குறிப்பிட்ட தருணத்துல ஒரு குறிப்பிட்ட திரைப்படத்தோட பேரு உண்மையான மக்களுடைய போராட்டத்தை தொடர்பு படுத்தும் பொழுது அது விமர்சனத்துக்கு உள்ளாயிருது. கூலி திரைப்படம் தொழிலாளர்களுடைய வாழ்வை பேசக்கூடிய படமா அமைஞ்சிருக்கு. ஆனா அந்த படத்தினுடைய உருவாக்கத்தில் இருக்கக்கூடிய ஈடுபாடு நிஜ வாழ்க்கையில கூலி தொழிலாளர்களுடைய துயரங்களுக்கு செவி சாய்க்காதது ஏன் அப்படிங்கிற கேள்வி இங்க தவிர்க்க முடியாத விஷயமா இருக்கு. தூய்மை பணியாளருடைய கைது நடவடிக்கை போராட்டக்காரர்களை ஒடுக்கக்கூடிய அரசின் அணுகுமுறையாக பார்க்கப்படுகிறது. ஆனா ஒரு மக்கள் நல அரசு அப்படிங்கிறது பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சி செய்யணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஆனா அதை விட்டுட்டு கைது செய்வது, பிரச்சனைக்கு தீர்வா இருக்காதுங்கிறது தான் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது சமூகத்துல ஆழமான ஒரு முரண்பாடுகளை ஏற்படுத்தி இருக்கு. சமூகத்தோட மனசாட்சியா இந்த சம்பவம் ஒரு அரசு எவ்வாறு தனது சொந்த மக்களுடைய பிரச்சனைகளை அணுகுது அப்படிங்கிறது ஒரு திரைப்படம், ஒரு பொழுதுபோக்கிற்கான ஊடகம் மட்டும்தான். ஆனா நிஜ வாழ்க்கை என்பது சமூக பொறுப்புகளை உள்ளடக்கிய ஒரு விஷயம். இந்த சம்பவம் அரசியல் தலைவர்களுடைய செயல்பாடுகள், அவர்கள் அளிக்கக்கூடிய வாக்குறுதிகள் மற்றும் நிஜ வாழ்க்கையில அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய அணுகுமுறை ஆகியவற்றை மக்கள் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமா நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது ஒரு அரசுடைய கொள்கைக்கும் அதனுடைய செயல்பாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளியை பட்டவத்தனமா வெளிச்சம் போட்டு காட்டுது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாவிட்டால் அது மக்களின் நம்பிக்கையை, அரசு மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை இழப்பதற்கான ஒட்டுமொத்த வழிவகையும் செஞ்சு கொடுத்துருக்கோம், செஞ்சு கொடுத்துருது அப்படிங்கிறது தான் உண்மை.